ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாழை இலையில் பொதிஞ்சு எடுத்த fish fry தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய பாறை மீன் வந்து எடுத்து சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மசாலா தடவுறதுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்திருக்கேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா வந்து தனியாத்தூள், கொஞ்சமாக பெப்பர், இதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா மசாலா எல்லாம் தடவி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா தான் இப்படி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வங்க வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக தக்காளியும் போட்டு இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா இதுக்கு வந்து காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு கலருக்கு வந்து கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு கலர் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலர் வந்து எடுத்து கொடுக்கும் பாருங்கள். அதனால தான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு வாழை இலையை நல்லா வாட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வாட்டி எடுத்து இந்த மாதிரி ஃபிஷ்ஷை எடுத்து நம்ம அந்த வாழை இலையில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து ரெண்டு பக்கமும் மீனில் மேலே படும்படி நல்லா எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு வாழை இலையில் வச்சு இந்த மாதிரி நல்லா பொதிஞ்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம பொதிஞ்சு எடுக்கும்போது வாழை இலையில இருந்து மசாலா வந்து வெளியே வந்துடக்கூடாது. அதுக்கு எப்படி நம்ம பொதியணுமோ அந்த மாதிரி பொதிஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். நான் இப்போ மசாலா எல்லாம் வெளியே வராத அளவுக்கு ரெண்டு வாழைத்தடை போட்டு நல்லா கட்டியாச்சு. இதை இப்போ வந்து நம்ம தவாயில் வச்சு நம்ம இன்னும் இந்த வாழை வாழை இலையை வந்து அப்படியே தூக்கி வச்சு நம்ம தவாயில் வச்சு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பொரிச்சிக்கலாம். தவாயில் வந்து ஏற்கனவே ஃபிஷ் வந்து நம்ம பொரித்து எடுத்தோம்ல அந்த எண்ணெய் தான் இருக்குது. அதில் வந்து நம்ம இப்போ வாழை இலையில் பொதிஞ்ச ஃபிஷ்ஷை வச்சாச்சு. வச்சு ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டு சூப்பராக இது பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள். கம கம வாசனையோட fish fry வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாழை இலையில் பொதிஞ்சு பொரிச்செடுத்த ஃபிஷ் வந்து நமக்கு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருந்தது. வாழை இலையில் பொதிஞ்சு எடுத்ததுனால இது வந்து வாசனை வந்து தூக்கலாக இருந்தது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்து பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.